மஸ்கட் மஸ்கட்டில் என்ன ஒர்க் பண்ணுறீங்கப்பா நீங்கள்? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, ஓகே. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? வீடியோஸே பார்க்க மாட்டேன்றீங்க, ஃபாலோ பண்ண மாட்டேன்றீங்கப்பா. அதனால என்ன ஆகுதுன்னா, எங்களுக்கு யூடியூப்ல வந்து நோட் இது வந்துட்டே இருக்கு கமெண்ட்ஸாக. என்னன்னு போடுறாங்க, உங்கள் சப்ஸ்கிரைபர் யாருமே உங்கள் வீடியோஸ் பார்க்க மாட்டேன்றாங்க. என்னது, உங்களை உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணதோட சரி சரி, நாங்கள் என்ன பண்ண முடியும்? பண்ணுங்க பண்ணுங்கன்னு காட்டு கற்று கத்துறோம், பண்ணிடுறாங்க. வீடியோ பாருங்கன்னா அவங்க விருப்பப்பட்டால் தானே வீடியோ நீங்கள் பார்க்க முடியும். நான் அது கூட நாங்கள் என்ன பண்ணுறது? இப்படி ஆயிடுச்சு எங்கள் நிலமை. வேற என்ன ஃபேமஸ்ஸு? சீப்பாக கிடைக்கிறது தான் வாங்கிட்டு வரீங்க. ஒரு விலை கொடுத்து நீங்கள் வாங்கிட்டு வர மாட்டீங்க, அப்படி தானே? ஃபேமஸ். மஸ்கட்டில் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? மிலிட்ரி மேனா? அவங்களும் காஷ்மீர் தானே. நீங்கள் மஸ்கட்னா சரி, தெரியல எதுக்கு ரொம்ப மூளையை கசக்கிட்டு. மீதி பேர்லாம் எங்கே போயிட்டீங்க? ஓடி போயிட்டீங்களா? எங்கே போனீங்க? ஒரு மெம்பர்ஸ் தான் இருக்கீங்க. பழனி வேலு, நீங்கள் தான் பேசிட்டு இருந்தீங்க. யோசிக்கிறீங்களோ? எனக்கு காமிக்கலையா மெசேஜ்? ம் வேறு மெசேஜ் எதுன்னு காமிக்கலையா? போட்டிருக்கீங்களே. பேர் நான் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு ஸ்டோர் மேனேஜராக இருக்கேன். ஓ அப்படியா? ஓ அதுதான் பேரிச்சம்பழம் எடுத்துன்னு வரேன்றீங்களா ஸ்டோர்லேருந்து நீங்கள்? கன்ஸ் நான் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஸ்டோர் மேனேஜராக. கன்ஸ்ட்ரக்ஷனாக அந்த வீடெல்லாம் கட்டுவாங்களா, அந்த பொருளெல்லாம் இருக்குமே அதுதானே? சரி சரி, ஓகே ஓகே ஓகேப்பா, குட் ஜாப். உங்கள் விருப்பம்ப்பா, எது வேணாலும் வாங்கிட்டு வாங்க, சரியா? இதோட பேசிட்டு ஓடிடுவீங்க அப்படி தானே?
வேறு யார் இருக்காப்பா? யாரோ ஒரு மெம்பர்ஸ் இருக்கீங்க, வாங்க. Welcome to Sophia channel. நீவாக வரவங்களா தான் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, வீடியோஸ்லாம் பார்த்துட்டு வந்து ஷேர் பண்ணுங்கப்பா. நிறைய ஓன் வீடியோஸ் போட்டிருக்கோம், காமெடி வீடியோ இருக்குது, அப்புறம் சாங்ஸ் வீடியோ எல்லாமே இருக்குது, பாருங்கள். ஓகேவா? ஏதோ ட்ரை பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா பெஸ்ட்டாக பண்ணோன்னா எனக்கு தெரியாது, ஏதோ நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கேன் நான், அவ்வளோதான். ஓகேவா? ஜீரோ மாடி ஜீரோவில் காமிக்குது. அடுத்த லைவ் எப்போன்னு சொல்லுங்கள், கண்டினியூ வந்துட்டே இருப்பேன். அப்படியா? டைம் இருந்தால் ஈவினிங் போட்டால் போடுவேன். அதுக்கப்புறம் வந்து நாளைக்கு கண்டிப்பாக டூ ஓ கிளாக் மேலே ஒன் ஓ கிளாக் மேலே லைவ் இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் லைவ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும், கண்டிப்பாக லைவில் கலந்துக்குங்க. லைவ் இல்லாத போது வந்து வீடியோஸ்லாம் பாருங்கள், அது கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. அப்போ தான் எனக்கு தெரியும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு. சரியா? என்னோடய ஹம்பிள் ரிக்வஸ்ட் அதுதான். நீங்கள் லைக் போட்டாலும் எனக்கு தெரியாது. நீங்கள் லைக் போட்டு எனக்கு ஒரு கமெண்ட் போட ஹாயின்னு கொடுங்க, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு சிம்பிள் போட்டு விடுங்க நல்லதா. சரியா? ஓகே. இந்த நம்பர் வந்து நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, ஏதோ நம்ம வீடியோஸ்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சி நாங்கள் ஒரு சின்ன சந்தோஷப்பட்டுப்போம். சரியா பழனி?